நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யார் வசமோ? ஏன் இந்த மௌனமம்மா ஏழை என கருள, ஏன் இந்த மௌனமம்மா ஏழை என கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய மா. வணக்கம், good morning Raghavan. How are you? How is your family, wife and children? Good morning. குழந்தைகள், மனைவி எல்லாரும் நலமா? வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்குறீங்களா? Very good, very good. What are you doing? What is your job? பேர் ராகவன். Correct, correct, correct. உண்மை உண்மை. ஆனால் நிறைய பேர் தன் குறைய உணர மாட்டாங்க, மற்றவங்க மேலே தான் பழி போடுவாங்க. தன் குறை இன்னதுன்னு உணர்ந்துட்டா அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அருமை அருமை. எங்கேருந்து இந்த வேர்டிங்ஸ் எல்லாம் கிடைக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பதரி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. மாயா உலகிலே ஓயாத துயராலே, மாயா உலகிலே ஓயாத துயராலே, மலே இருக்க வழி காட்டவே எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. நல்லவர் தாழ்வோ தீயவர் வாழ்வோ உலகினில் ஏனோ இது தருமம் தானோ, நீயே கதி ஈஸ்வரி.
சிவகாமி தயா பதரி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை ஆலிங்கனம் செய்ய ஆசைப்பட்டார். ஆலிங்கனம் என்ன? கட்டி பிடிக்க. அப்போ ராமர் சொன்னாராம், இந்த பிறவியில் நான் அப்படி யாரையும் கட்டி பிடிக்க மாட்டேன்னு இருக்குது, சரி நீ ஆசைப்படுதுன்ட்டு அனுமனை மாத்திரம் கட்டி பிடிச்சாராம். அவ்வளவு ஏகபத்தினி விரதனா வாழ்ந்து காட்டினார் ஸ்ரீராமர். யாருக்காக? இந்த மானுடம் திருந்தணுங்கிறதுக்காக அப்படி தன்னைத்தானே வருத்தினார்.